Hello friends, welcome to my channel. இயற்கையாகவே உங்களுக்கு உடல் எடை குறைக்கணுமா? அப்போ கண்டிப்பாக இந்த ரெசிபியை சேவ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். கருப்பு கொள்ளுல ஒரு சூப்பரான ஒரு தோசை எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா?
ஆ, எப்படி நான் சொல்வேன், அட எப்படி நான் சொல்வேன், என் காதலை எப்படி நான் சொல்வேன்? அவள் கண்ணை பார்த்து சொல்வேனா, இல்லை மண்ணை பார்த்து சொல்வேனா?
அவன் எதிரில் நின்று சொல்வேனா, இல்லை ஒளிந்து கொண்டு சொல்வேனா?
நான் பேச்சின் நடுவே சொல்வேனா, இல்லை மௌனம் காத்து சொல்வேனா?
நான் சுத்த தமிழில் சொல்வேனா, இல்லை ஆங்கிலத்தில் சொல்வேனா?
அடி சொல்லித்தான் விடுவேனா, இல்லை சொல்லாமல் தவிப்பேனா? ஆ.
காதலை யாரது முதலில்.